எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டுக்கு பக்கமாவே வந்து காளியம்மன் கோவில் தான் இருக்குது. இன்னைக்கு வந்து மகா கும்பாபிஷேகம். அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். அது வீட்டுல இருந்து இந்த நம்ம இருக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா லைட்டு டெக்கரேஷன்லாம் நைட்டு வந்து சூப்பராக இருக்கும். நைட்ல இருந்து வந்து யாகம் வளர்த்து இப்போ காலைல தான் வந்து ஒன்பது டு பத்தரைக்குள்ள வந்து கும்பாபிஷேகம் பண்ண போறாங்க. ஏன்னா மழை வந்து விடவே இல்லை. நைட்ல இருந்து மழை தூறிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் வந்து கோவிலை வந்து அவ்வளோ அம்சமா வந்து செம சூப்பரா வந்து கலர்லாம் கொடுத்து அவ்வளோ அழகா வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க சாமியை. பெரியவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த இடத்துல வந்து காலங்காலமா வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வெளிநாட்டுல இருந்து தான் வந்து அதிகமா அந்த கோவிலுக்கு வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவங்க மூலியமா தான் அந்த கோவில் வந்து அழகா கட்டி வடிவமைச்சு இப்ப வந்து சாமி கும்பிட போறாங்க. எப்படின்னு என்னென்ன நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா மலேசியா, லண்டன், சிங்கப்பூர், ஐரோப்பா இந்த நாட்டுல இருந்தெல்லாம் வந்து நிறைய அந்த கோவிலுக்கு வந்து கொடுத்து நிறைய செய்ய சொல்லியிருக்கிறாங்க. செம சூப்பரா அவங்க மூலியமா தான் அந்த கோவில் வந்து உருவானதுன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர் பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து தான் அந்த கோயிலுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க ஹவுஸ் ஓனர் வந்து லண்டன்ல தான் இருக்கிறாங்க. சாரும் வந்து நிறைய வந்து கோவிலுக்கு செஞ்சிருக்காங்க. அவங்க மூலியமாவும் நிறைய பேர், அவங்க வெளிநாட்டுல இருக்கிறனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் அவங்க மூலியமாவே வந்து பணம் அனுப்பி கோவிலுக்கு வந்து நிறைய செஞ்சிருக்கிறாங்க. எங்க எங்க ஹவுஸ் ஓனர் வந்து இங்க வந்து லண்டன் பாஸ்கர் அப்படின்னு சொன்னாதான் தெரியும். அவங்க வந்து அந்த கோவிலுக்கு நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவங்க வந்து இப்ப லண்டன்ல தான் இருக்கிறாங்க. ஏன்னா வந்து கும்பாபிஷேகம் அவங்க பார்க்க முடியல. இருந்தாலும் வந்து ஆஹ் அவங்களுக்காகவே இந்த வீடியோ எடுத்து போடுறேன். கண்டிப்பா நம்ம வெளிநாட்டுல உள்ள மக்களும் வந்து பார்ப்பாங்க. இந்த கோவிலுக்காக செஞ்ச மக்களும் நிறைய பேர் வெளில இருப்பீங்க, ஆஹ் வெளிநாட்டுல இருப்பீங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ தான். ஏன்னா இதை நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்ப நாங்க கோவிலுக்கு கிளம்பிட்டோம். மழை தூறிக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம கும்பாபிஷேகத்தை போய் பார்த்தே ஆகணும். மக்கள் எப்படியா இருந்தாலும் வந்துடுவாங்க. இப்போ வந்து கலசத்துக்கு தண்ணி ஊற்ற போறாங்க. எங்க அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க அனைத்து பேருமே வந்து கோவிலுக்கு போயிட்டாங்க. வாங்க போயிட்டு பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா மழை தூறிக்கிட்டே தான் இருக்கு. இருந்தாலும் கோவிலுக்கு போயிட்டு தான் போயிட்டு சாமியை பார்க்கணும். அது இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருவாரூர் மாவட்டம் மழை வந்து அதிகமா தூறனால வந்து லீவ் விட்டுட்டாங்க. பசங்களும் வந்து ஜாலியா வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு வராங்க. இப்போ போயிட்டு பார்க்கலாம். பக்கமா இருக்கனால பசங்க வந்து ஓடிடுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டு, நாங்கள் இருக்கிற இடம்.
ஏததி கைங்கரியதாः பிராப்தர்த்தம் ஷஷ்டி சாந்தி மங்கள சதாயுர் சாந்தி வைபவ ஸ்ரீமரத சாந்தி சதாயுர் சாந்தி கனக சாந்தி வைபவாதி பிராப்தர்த்தம் யஜமானஸ்ய அரோக ஜனகாகிரதாः சித்தியர்த்தம் குலே குடும்பே ஸ்தாவர மிருகபக்ஷீணாம் ஜீவகோடீனாம் தத்பூர்வ யாத்ராதான கிரகப்ரீத்தானஞ்ச மகாமங்கள வைபவ கர்ம கரிஷ்யே அமோமந்திரஸ்ய.
இப்போ அந்த சைடில் இருந்து இப்போ கீதா அக்கா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பார்த்தீங்களா, எங்கள் நாங்கள் இருக்கிற இடமெல்லாம் வந்து லைட்டு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக இந்த லைட் இருக்குது பாருங்க. ரொம்ப பக்கம் போங்க போங்க. இங்கே பாருங்க கீதாக்கா. இப்போ நாங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு லீவுங்கிறதுனால அக்கா வந்து ஸ்கூலுக்கு இன்னைக்கு போகல. இன்னைக்கு வந்து லீவு, அக்கா வந்து ஸ்கூலுக்கு வந்து போகலை. அவங்களுக்கு சாமி கும்பிட்ற இன்னைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிட்டு எல்லாம் மழை தூறிக்கிட்டு இருக்குது.
ஓம் அஹஹாய நமः. அக்ஷதானமுத்திரதோனிதாய.
செமையாக இருக்குக்கா அந்த சாரி உங்களுக்கு. எனக்கு நல்லா இருக்கா? நல்லா.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிற இடத்துக்கு ரொம்பவே பக்கம். இந்த வந்தாச்சு பாருங்க கோவில். மக்கள்லாம் வந்து எல்லாம் கொடையோட தான் நிற்கிறாங்க. இதே ஒரு அழகா இருக்கலாக்கா, கொடை கலர் கலராக நிற்கிறது. கடையெல்லாம் போட்டிருக்காங்களோ? ஆ.
धूप दीप नैवेद्यादिकं संप्रोक्ष्य अघोरेभ्यो घोरेभ्यो घोरघोरधरेभ्यः सर्वेभ्यः सर्वे सर्वेभ्यां नमः। ॐ मधुवादारदातवे मधुक्षरसिन्धवः आकीर्णं वोदधीः मधुमक्षपुनर्वाप्यः मधुभ्यो नस्तुमद्भुतां मधुमान्नो वनस्पति मधुमानस्तूर्यः राक्षसगावो विसर्गणः माधु माधु माधु। यज्ञेन यज्ञमजुदन्त देवाः तानि कर्माणि प्रथमान्यासन् ते अनागं समानसन्ति यत्र पूर्वे साध्या सन्ति देवाः। यस्यादिजस्य गोत्रार्थं प्रधानात्मकृतं मतिः सिद्धिर्भवतु मे देव तत्र साध्य गन्धादिकं प्रवेत्। पूर्वे ब्रह्मणे स्वाहा, पश्चिमे विष्णवे स्वाहा, दक्षिणे रुद्राय स्वाहा, उत्तरे ईश्वराय स्वाहा। कृत्वा स्वहृदये संयोज्य देविकाय धूपदीपादिकं सन्तोष्य ओषधयो भवन्तु। अन्नवदा मोदनवदा मामिक्षवदा एडाकं राजा भूयासं प्रजापतेन त्वदेतान्यन्यो विश्वाजादा समाधियादाति स्वाहा।
தீபாராதனை நடந்தேறியது. அருட்பெரும் ஜோதியாய் தனிப்பெரும் கருணையாக அம்பிகையானவர் வேதம் அதர்வண வேதம் என்று சொல்லக்கூடிய நான்மறை வேதம் ஒன்றை நற்றவம் வேள்வி மல்க நான்கு காலங்களாக யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட அந்த புனித கடம் இதோ நம்முடைய ஆச்சாரிய பெருமக்கள் தந்ததுவே அல்லாமல் வேதம் தத்துவம் பராபரமே என்று சொன்ன தாயுமானவர் வாக்கை கிணங்க புனித கடமாகப்பட்டது. இப்பொழுது இதோ யாகாலயத்தை விட்டு புறப்பட்டு விட்டது. மெய்யன்பர்களே, இரண்டு நாட்களாக அருவமாய் இருந்த அந்த இறை சக்தி வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கருவாகி உருவாகி திருவாகி இதோ புறப்பட்டு விட்டது மையன்பர்களே. மங்கள இசை முழங்க மல்லாடி இசை முழங்க, மங்கள இசை முழங்க மல்லாடி இசை முழங்க, சங்கொலி குழலொலி யாழொலி முழங்க, சங்கொலி குழலொலி யாழொலி முழங்க, கைலாய வாத்தியம் முழங்க, கைலாய வாத்தியம் முழங்க புனித வடமானது புறப்பட்டு விட்டது. தாள வகைகளோடு மேல தொந்துவிகள் முழங்கிட ஒரு கணமே. தாள வகை தலை தூக்கிய ஆனந்த தாண்டவம் ஆடிடும் அன்னவனே, ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, ஆலகாலன விளையாட்டு ஒத்தை தருவத்தை திருநகை அத்தை கிரசத்தை சரவண ஒத்தை கருவத்தை குருதர் கடவோடு முற்பட்டது நற்கிருவம் முப்பத்தி மூவர்க்கும் தனதென்று மடி வேண்டே. பத்து தலை தக்கனை தொடு ஒத்தை கிரிமத்தை குருதொடு வட்டப்பகல் வட்ட திகரைகள் இரவாக பத்தற்கிரி தத்தை குருவிய வச்சை
இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனம் இருக்கும். அந்த திருடர்கள் கவனம் வந்து உங்கள்கிட்ட இருக்க விலை மதிப்பான பொருட்கள், செயின், பர்ஸு, வேறு ஏதாவது திருட போயிருப்பாங்க. அதனால திருடர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். செயின், தோடு, வளையல் இது நிறைய அணிஞ்சு வந்திருப்பீங்க லேடிஸு. அதில் வந்து திருடர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். இது மாதிரி இடத்துல தான் அதிகமாக ஆண் திருடர்கள், பெண் திருடர்கள் நிறையா நடமாடுவாங்க. கவனமாக இருங்க. உங்களோட பொருட்களை பத்திரமா பார்த்துக்குங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க, கை குழந்தைங்க.
புனித புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து கொண்டிருக்கிறது மையன்பர்களே. தென்றலாய் காவிரியாய் தேன் மணக்கும் பூங்காற்றாய் தென்றல் தாளாட்ட திங்கள் பூச்சூட கொஞ்சம் விடி இரண்டும் இந்த கோயில் கதை சொல்ல எஞ்சியதை அடியேன் சித்தமல்லி கவிஞர் அரங்க நந்தகுமார் எடுத்து சொல்ல நெஞ்சம் ஊஞ்சல் கட்ட நினைவு தாளாட்ட நெஞ்சம் ஊஞ்சல் நாடி வந்து கொண்டிருக்கிறது மையன்பர்களே. கூத்தாடி அசைந்து வரும் கொடிமுல்லை சரம் போலே.
சொல்றார். இந்த காலத்திலே இந்த மழைகள் பெய்கிறதுனால தான் நம்ம ஏற்படுது. அதனால புண்ணியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்கு தான் இந்த கும்பாபிஷேகம். ஓம் அபிஷித்ய ஓம் தேவசத்வாச விதப்பிரசவே அஸ்வினோஹ பாஹுभ्याः அஸ்வினோஹ பாஹுभ्याः பூர்ணோஸ்தாभ्यां சகலவாத்தியம். ஓம் ஆதுராசாஸ்தே சுப்ரதாஸ்தமாசாஸ்தே சுகலமாசாஸ்தே உத்ததாந்தேவ தர்மஜமாசாஸ்தே.
கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் குடமுழுக்கு குடமுழுக்கு கதை ஜெயசங்கரி கும்பாபிஷேகம் ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
விஸ்வம் பிரியாசாஹஸ்தே வேதவேதவிஷாசாஹஸ்தே ததஸ்யா பிரகிருத்யாத் ததஸ்மை தேவானः சத்தா சர்வதாரிவேரமோஜானः புனஸ்வாத்மே பலாரிவ பூதம் பவித்ரம் நிர்வாத்யம் ஆவசுண்டம் சுமேதசः. ஜக்க கொண்டாங்க, ஜக்க கொண்டாங்க தம்பி. ஆவசுண்டம் சுமேதசः.
அடுத்தபடியாக கோபுர தீபம்
இதனை இதனைத் தொடர்ந்து இப்பொழுது உள்ளே கருவறையில் உள்ள இருக்கக்கூடிய அம்பிகையில் கும்பாபிஷேகம் நடைபெறும். பக்தர்கள் அனைவரும்
பண்ணிட்டு ஆலயத்துக்குள்ள வந்து மூலஸ்தான கும்பாபிஷேகத்தை தரிசித்து விட்டு தீர்த்த கல
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோமாமாகதனவேத ஆகதனவான் பவதி. வினோக்த சுவர்ண பங்கஜம் தட்சிணாம் சமர்ப்பயாமி. விமான கலசத்திற்கு இப்பொழுது அனைவரும் கண்டுகளித்து அம்பாள் அனுகிரகத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கோபுர தீபம் கோபுர தீபம்.
ஓம் சக்தி ஓம் பராசக்தி ஓம் ஏகபதி சுபதி சாதுரப்பதி.